என் அன்பு பிள்ளையே, இன்று உன் இல்லத்தில் குடியிருக்கும் இந்த ஓம் சக்தி அம்மன் இன்று உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன் மனம் எப்படியோ அதுபோல சிறப்பாக வாழப்போகும் என் பிள்ளைக்காக இந்த அம்மா வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவின் ஆசியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய இந்த சத்திய வாக்கினால் உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து மிகவும் மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தி அவமதித்து சென்றார்களோ, யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உன் அம்மா நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ அவசரப்பட்டு யார் மீதும் கோபப்படாதே. என் தங்க பிள்ளை பக்தியோடு வணங்கும் இந்த அம்மாவை கண்ணில்லாதவள், சக்தி இல்லாதவள் என்றும் வெறும் கல் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் அமைதியாக இல்லையா? அதுபோல என் பிள்ளை நீயும் பொறுமையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா கஷ்டத்தையும் இந்த அம்மா நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? அமைதியாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த ஓம் சக்தி அம்மனை மீறி எதுவும் நடந்துவிடாது. எதற்கும் கலங்காதே, கண்ணீர் சிந்தாதே. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நான் தவிடு பொடியாக்கி விடுகின்றேன். உன் கண் முன்னே உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை காணப்போகின்றாய். நீ உன் வாழ்க்கையில் இழந்ததை எல்லாம் மீண்டும் நீ பெறக்கூடிய நேரம் வரப்போகின்றது. நிச்சயமாக இது நடக்கும். இந்த அம்மா நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். அனைத்து விஷயங்களும் உன்னை நாடி வரப்போவது நிச்சயம். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் இதுதான். உன்னுடைய கரங்கள் ஓங்கி இருக்கக்கூடிய நேரமும் இதுதான். உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதமான அதிசயம் ஒன்று வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. காரணம் என்னவென்று உனக்கு புரிகின்றதா? உனக்கென ஒதுக்கி வைத்திருந்த நல்ல நேரம் இதுதான். உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்துவிட்டது என்று அர்த்தம். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த அம்மாவிடம், தாயே, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று வேதனைப்படுகின்றாய்? என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற ஏன் இவ்வளவு தாமதம் என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எனக்கு நீ எதுவும் நிறைவேற்றிக் கொடுக்க மாட்டாயா என்று என் மீது கோபப்படுகின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற சோதனைகளும் வேதனைகளும் உன்னை இப்படி யோசிக்க வைக்கின்றது. நிச்சயமாக இதில் உன்னுடைய தவறு எதுவும் இல்லை. நீ தேவையில்லா விஷயத்தையெல்லாம் உன் மனதில் நினைத்து கொண்டு குழப்பத்தோடு இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதைப் போட்டு நீ குழப்பிக் கொள்ள வேண்டாம். மன அமைதியோடு இருக்க வேண்டும். உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது என்று சொல்கின்றேன். அதுபோலவே நீயும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரும். உன்னை தனியாக ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்.
என் அன்பு பிள்ளையே, இந்த பூமியில் வாழ்கின்ற யாரும் தனிமையாக இல்லை. உன்னுடன் நான் இருக்கின்றேன். அதுபோல என்னை உண்மையாக நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் எல்லோருடனும் இருப்பேன். உனக்கு இந்த அம்மா துணையாக இருக்கும் பொழுது நீ தனிமையாக இருக்கின்றேன் என்று அதையே நினைத்து வேதனைப்படாதே. என் குழந்தையே, நீ என்னை நினைத்த மறுநொடியே நான் உன்னை தேடி வருவேன். இன்று இந்த அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கும் நற்செய்தி எதுவென்று சொல்கின்றேன். கவனமாக கேட்க வேண்டும். இன்று முதல் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். உன் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். நீ எதிர்பாராத சமயத்தில், எதிர்பாராத தருணத்தில் உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் மன மகிழ்ச்சியோடு, உற்றார் உறவினரோடு உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. மஞ்சள் குங்குமத்தைப் போல உன் மனம் மகிழ்ச்சி அடையப் போகிறது. உனக்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, உன் கண்ணீரை துடைத்துவிட்டு புத்துணர்வோடு எழுந்து வர வேண்டும். இன்று முதல் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. கலங்காதே என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் என்னுடைய கண் பார்வைக்கு முன்புதான் நடக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த அம்மா கண் பார்வையில்தான் நடக்கின்றது. என் கண்களிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. எல்லாவற்றையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ யார் மீது அதிகமான அன்பை வைத்திருந்தாயோ, யார் உன் உலகம் என்று நம்பிக் கொண்டிருந்தாயோ, அவர்களே உன் மனதை காயப்படுத்திவிட்டார்கள் என்று நீ என்னிடம் சொல்லி அழுது கொண்டிருந்தாய். அவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கின்றார்கள், நாம் எது செய்தாலும் அதில் தவறுகளை காண்கின்றார்கள் என்று என்னிடம் சொல்லி வருந்துகின்றாய். என் அன்பு பிள்ளையே, அந்த அளவிற்கு சூழ்நிலை என்னை தள்ளிவிட்டது என்று வருத்தப்படுகின்றாய். இதற்கெல்லாம் நான் எப்படி காரணமாக இருக்க முடியும் என்று வேதனைப்படுகின்றாய். இந்த சூழ்நிலையை பற்றி நீ மறந்துவிட வேண்டும். உனக்காகவே இந்த அம்மா நான் துணை இருப்பேன். இந்த அம்மா உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நீ என்னை விட்டு விலகிப் போகவும் இந்த அம்மா நான் விடமாட்டேன். உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த அம்மா நான் நல்லதாகவே மாற்றி அமைத்து கொடுக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். என் பிள்ளை, நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்ததும் நான் உன்னை தேடி வந்தேன். உன் குடும்பத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாமல், எந்த நோய் நொடியும் உன்னை நெருங்காமல் இந்த அம்மா நான் பார்த்துக் கொள்கின்றேன். எந்த குடும்பத்தில் இந்த அம்மா இருக்கின்றேனோ அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை எந்த தீய சக்தியும் நெருங்காது. இது எனது சத்திய வாக்கு. உன் வாழ்வில் எந்த குறைகளும் இல்லாமல் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளை, நீ எப்பொழுதும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்காதே. இந்த வரம் தரும் அம்மாவை நம்பி வருபவருக்கு எப்பொழுதும் ஏமாற்றம் என்ற சொல்லிற்கு இடமே கிடையாது. இந்த அம்மாவை வணங்குபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும்.
தோல்வி என்பதே கிடையாது. என் பிள்ளையே, இது அம்மாவை வணங்கும் என் குழந்தைகளுக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் தன்னம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நல்லபடியாக சாதிக்க முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து முடிக்க வேண்டும். உனக்கான ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து செல்வ வளமும் உன்னிடம் வந்து சேரக்கூடிய நேரம்தான் இது. என் தங்க பிள்ளையே, நீ இந்த அம்மாவின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய். நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். நல்லதே நடக்கும். நீ வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது ஒன்று. ஏன் இப்படி நடக்கின்றது? எதனால் இப்படி ஆகிறது? நாம் ஒரு தவறும் செய்ததில்லையே, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று அதையே நினைத்து வேதனைப்படாதே, பதற்றமடையாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு பயந்து ஓடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, அதை எதிர்த்து போராடு. முதலில் நீ ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக புரிந்து கொள். மற்றவர்கள் போலவே நீயும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படாதே. உன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் போல நீயும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது உனக்கு தோல்வியைதான் கொடுக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதும் நீயாகத்தான் இருக்க வேண்டும். அப்பொழுது தோல்வி என்ற பேச்சிற்கு இடமே கிடையாது. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. அதற்கான கால நேரமும் வந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையை நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழப் போகின்றாய். இந்த ஓம் சக்தி அம்மன் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடன் இருக்கப் போகின்றேன். நீ நிம்மதியாக இருப்பாய். உன் கஷ்டத்திற்கெல்லாம் விடிவு காலம் பிறந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.